வணக்கம் வணக்கம் திமுக செஞ்ச டாஸ்மார்க் குழல் ஆயுர் கோடி டாஸ்க்மார்க் குழல் எந்த நிலையில் இருக்குது அதை பற்றி எந்த தகவலும் வரலையே இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா குற்றவாளிகள் வெளியே இருந்தால் பரவாயில்ல நிரம்பராதே உள்ளே போயிருக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் குற்றவாளிகளுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்குது ஏன்னா ஒரு ஆர்டர் வந்து ஜில்லா கோர்ட்டில் பாஸ் ஆகும் அதை வந்து ஸ்டேட் கோர்ட்ல அதை வந்து தடை பண்ணிடுவோம் ஸ்டேட் கோர்ட்ல பாஸ் ஆயிடுச்சுன்னா சுப்ரீம் கோர்ட்டில் போய் தடை பண்ணிடுவோம் இந்த மாதிரி அது ஒவ்வொன்றும் தடை பண்ணா அப்புறமா அது மீண்டும் இன்னொரு கோர்ட்ல பாஸ் பண்றதுக்கு நாலு மாசம் ஆகும் இழுத்து அடிச்சிருவோம் அதுல இந்த மாதிரி கிரிமினல்ஸ் இந்த சாராய ஊழல் கிரிமினல்ஸ் இருக்காங்கல்ல திமுக காரங்க இவங்க எல்லாம் தரக்கிட்டாங்கன்னா ஃபைலே காணாம போயிடும் இப்போ ஜட்ஜி குறிப்பெடுத்து வச்சுருப்பாருல்ல ஒரு ஃபைலு அந்த ஃபைலை தூக்கிட்டு போயிடுவான் தூக்கிட்டு போய் எங்கேயாச்சும் கொண்டு ஒழிச்சு வச்சிருவான் என்ன அப்போ அந்த ஃபைல் எங்கே அப்படின்னு ஜட்ஜி கேட்பாரு டேட்டு போடுறதுக்கு கேஸுக்கு அப்போ அந்த ஃபைலு காண சார் தேடி பார்க்குறேன் காணுமா எங்கே இருந்து இங்கே இருந்தா அங்கே இருந்தா ஆ சரிப்பா பரவாயில்ல அது அப்புறமா பார்த்துக்கலாம் ஆ சரி அப்புறம் அடுத்த வாயுதாக வரும் அப்பமா அந்த ஃபைலை தேடுவான் அந்த ஃபைல் என்னாச்சு அந்த டாக்டர்மார்க்கு அதை காணுமே அப்படிம்பா அப்படி ஒரு நாலு மாதம் தள்ளி போடுவான் நாலு மூணு ஏழு மாதம் ஆச்சா இப்படி இப்போ பழைய கில்லாடிங்க திமுக வரங்க எல்லாேருக்கும் பொன்முடிக்க வழக்கு பொன்முடிக்க வழக்கு அப்படி தான் இருக்குது இந்த நூலில் கட்டி தொங்க போட்டிருக்கு வாழ் ராஜாவுக்கு மேலே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அதை மாதிரி பொன்முடிக்க கழுத்தில் வாள் அதில் ஸ்டாலின் கழுத்துலேயும் வாழ் உதயநிதி கழுத்துலேயும் வாழு தான் இந்த டாஸ்மார்க் வழக்கில் என்ன சினிமா தொழில் அதிபருங்கிறாங்க ஒரு பையனை சின்ன பையன் அவன் ஆகாஷ் பாஸ்கரன் மூக்கமுத்துவுக்க பேரனா சரி பார்த்தா ரொம்ப சின்ன பையனாக இருக்கான் என்ன சொல்கிறாங்க அவரு தொழில் அதிபரான் எப்படின்னா அஞ்சூறு கோடியில் சினிமா எடுத்திருக்கான் சரி அஞ்சூறு கோடியில் சினிமா எடுத்தால் அவனை தொழில் அதிபர்னு நீ சொல்கிறேன் நம்ம ஒரு பத்திரிகைகளை கேட்குறேன் நான் அந்த அஞ்சூறு கோடி அவனுக்கு எப்படி வந்துச்சுங்கிறத பாத்தியா நீ கேட்டியானி சின்ன பையனுக்கு இப்ப அஞ்சூறு கோடி வந்துருச்சு அதெல்லாம் இந்த சாராய உழல் தான் அந்த ஆள் தான் சாராய உழலில் இப்போ சே ஆர்டர் வாங்கி வச்சுருக்குது சே ஆட்ரு வாங்கி வச்சுக்கிட்டு பையில திருடி வச்சுக்கிட்டு அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தது தள்ளி போட்டுக்கிட்டே போகிறாங்க ஆனால் கழுத்துக்கு மேலே கத்தி தொங்கிக்கிட்டு தான் இருக்குது ஸ்டாலினுக்கும் தொங்குது உதயநிதிக்கும் தொங்குது எல்லாருக்கும் தொங்குது எல்லாம் கீதா ஜீவன்ல இருந்து எல்லாம் ஊழல் தான் கே என்ல இருந்து எல்லாருக்கும் வழக்கு இருக்கு துறைமுருகன்ல இருந்து எல்லாருக்கும் வழக்கு இருக்கு எல்லாம் தொங்குது இவங்க தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்ககிட்ட நேர்மை இல்லை எல்கே அத்வானி ஐயா மேலே ஒரு வழக்கு வந்துடுச்சு அதுதான் இந்த அத்வானியா அந்த அத்வானி தான் இந்த அத்வானியா அந்த டைர்ல இருந்தது இவருங்க பேரு தானா அப்படின்னு கேட்டான் கேட்டவண்ணா அவர் ரிசைன் பண்ணிட்டாரு ரிசைன் பண்ணிட்டு உடனே கேச முடியுங்க அப்படின்னாரு சரி ஆமா ஃபைல் எல்லாம் இவரே எடுத்துக்கொண்டு நீட்டினார் இவருக்கு ஆளுங்க இதோ இருக்கு ஃபைலு ஆமா எங்க ஐயா பத்வானி ஐயா கேஸ உடனே நீங்க பேச முடியுங்க அப்படின்னாரு அதனால அது கேஸை வேகமா நடத்தி முடிச்சாங்க இதே திமு ககாரன் ஒரு கேஸ் நடத்தினான் அண்ணா பல்கலை கழகத்துல மாணவியை கற்பழிச்சு இன்னொருத்தனுக்கு கூப்பிட்டான் பாருங்க இன்னொரு ஒரு சாரு இருக்காருன்னு கேட்டு ஆமா அப்படின்னு கூப்பிட்டான்ல அதே திமுககாரன் அந்த கேஸை நடத்துனான் வேகமா நடத்திட்டான் நானே மசந்திரம் முடிச்சுட்டான் அதே திமுககாரன் இந்த கேஸுகள எவ்வளவு நாள் இழுக்க முடியுமோ இழுத்தடைக்கிறாங்க சட்டம் இடம் கொடுக்குது ஏன் இடம் கொடுக்குதுன்னா நிரபராதி மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக சில ஓட்டைகளை போட்டு வச்சிருக்காங்க அந்த ஓட்டைக்கு உள்ளாடி குத்தவாளி புகுந்துக்கிறான் திமுக காரம் உள்ளே புகுந்துக்கிறான் உள்ள புகுந்து அந்த டாஸ்மார்க் ஊழல் வழக்கை அது மட்டும் இல்லாமல் அனைத்து ஊழல் வழக்குகளையும் தள்ளி போட்டுக்கிட்டே போகிறாங்க உயிரை காப்பாற்றிக்கிட்டே வர்றாங்க ஆனால் சாவு உறுதி எல்லாரும் ஜெயிலுக்கு போகிறது உறுதி அதுதான் நிலைப்பாடு வணக்கம்